திரும்பும் இடமெல்லாம் சிவப்பு நிற காட்சிகளும் கதறல் சத்தமும் தான் இன்னும் ஒலிக்கிறது. வல்லரசு நாட்டையே ஆட்டி படைத்த காட்டு தீயில் கருகி இருபத்தி ஐந்து பேர் பலியாகி உள்ளனர். அடுத்தடுத்து அங்கு தீ அனலை கக்கி வருவதற்கு காரணம் என்ன பார்க்கலாம் இந்த காணொளியில். அமெரிக்காவின் புகழ்பெற்ற நகரமான losangeles நகரில்தான் ஹாலிவுட் நகரம் அமைந்துள்ளது. அன்று எப்போதும் பரபரப்பாக காணப்படும் ஹாலிவுட் நகரம் இன்று பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றன. கடந்த ஏழாம் தேதி பரவ தொடங்கிய காட்டுத்தீ இன்று வரை கட்டுக்கடங்காமல் பரவிக்கொண்டே இருக்கிறது. தீயை அணைப்பதற்காக america கோடிக்கணக்கான ரூபாயை செலவு செய்தும் தீயை அணைக்க முடியாமல் தவித்து வருகிறது. america தீயணைப்பு துறை வீரர்களுக்கு ஆதரவாக கனடா வீரர்களும் களமிறங்கி தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தண்ணீர் பற்றாக்குறை காரணமாக கடலில் இருந்து தண்ணீர் கொண்டு வந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று மாலை அங்கு காற்றின் வேகம் மணிக்கு எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என்பதால் மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கருணையே இல்லாமல் கண்மூடித்தனமாக பரவி வரும் காட்டுத்தீ மொத்த அமெரிக்காவையும் நிலைகுலைய வைத்துள்ளது. காட்டுத்தீயின் கோர தாண்டவத்தால் ஆங்காங்கே கருகிய நிலையில் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. ஏற்கனவே losangeles நகரம் சாம்பல் மேடாக காட்சியளிக்கும் நிலையில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்தாக அதிகரித்துள்ளது. காட்டுத்தீயில் சிக்கி காணாமல் போனவர்களின் உடல்களை மீட்கும் பணிகள் வீரர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் மோப்ப நாய்களும் தேடுதல் பணியில் ஈடுபட்டுள்ளன. தற்போது லாஸ் ஏஞ்சலில் ஒரு சில பகுதிகளில் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கும் நிலையில் அங்குள்ள மக்கள் வெளியேற்றப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இப்படி மீளா துயரில் சிக்கியுள்ள அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல் நகரம் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்ப வேண்டும் என்பதே ஒட்டுமொத்த மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.